Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது எக்ஸல் டபுள் எக்ஸலில் full and full frock nighty மட்டும்தான். Frock nighty with normal sleeve, frock nighty with puff sleeve பார்க்க போகிறோம். சூப்பர்வான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன், கம்ப்ளீட்டாக பஃப் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். பஃப் ஸ்லீவ் எல்லாத்துலேயுமே அட்ஜஸ்டபிள் ரோப் இருக்கும், சைடில் பேக்கெட் இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 240, Rs 240 with 7 inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் மட்டும்தான், ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். இதில் அவைலபிள் கலர்ஸை நான் அந்த சைடில் ஷோன் பண்ணுறேன், ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும் ஷேட்ஸ் எல்லாமே. ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டு வித் க்ரீன், ஓகேங்களா? செம சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சைஸ் எக்ஸல், ஓகேங்களா? இதுக்கடுத்து டபுள் எக்ஸல் இருக்குது, எக்ஸலும் இருக்குது, ஓகேங்களா? எக்ஸல் பார்த்தீங்கன்னா frock nighty with puff sleeve and side pocket 240, ஓகேங்களா? ஏன் வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு, சூப்பர்வான குவாலிட்டி, அட்ஜஸ்டபிள் ரோப்பும் இருக்கும். இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. அந்த கேட்லாக்லேயே கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அடுத்து பார்க்குறது ப்ரௌன் வித்து காக்கி ப்ரௌன், ஓகேங்களா? ஒரு மாதிரி ஆரஞ்ச் ஷேட் மாதிரி இருக்கும். அடுத்த கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான க்ரீன் வித் ரெட் கலர், ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க் க்ரீன் வித்து நல்ல ஒரு dark red colour with 7 inches zip. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகான மரூன் வித் பீச் கலர், ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும் ஷேட்ஸ் எல்லாமே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு கலர்லேயும் ரெண்டு ரெண்டு பீசஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இன்றைக்கி புக் பண்ணிடுங்க. 24 ஹவர்ஸ்க்குள்ளே டிஸ்பேச் பண்ணிடுவேன், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு. நிறைய பேருக்கு நாளைக்கு கொரியர் உண்டான் இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கும் கொரியர் இருக்குது. எஸ்டி கொரியர் நாளைக்கும் கொரியர் இருக்குது, ஓகேங்களா? இதுக்கப்புறம் லீவுனா தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் டிஸ்பேச் இருக்காது. மற்ற நாள் ஃபுல்லாக டெய்லியுமே டிஸ்பேச் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சேம் பீச் கலரில் உல்டா piece, peach with maroon colour with 7 inches zip, ஓகேங்களா? இது எல்லாமே இப்போ நம்ம பார்த்த 6 கலருமே ஒரு பீஸ்க்கு ரெண்டு ரெண்டு ரெண்டு, ஒவ்வொரு கலருக்கும் ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா இப்போ பார்க்குறது எக்ஸலில் சேம் ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவில் சூப்பரான அட்ஜஸ்டபிள் ரோப் இருக்கும். செஸ்ட்டு சைஸ் வந்து 44லேருந்து 46 இன்ச்சஸும் ஹைட்டு வந்து 56 இன்ச்சஸும் இருக்கக்கூடிய பியூர் காட்டன் நைட்டி தான். 7 இன்ச்சஸ். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு கலருக்கு ஒரு பீஸ் இருக்குது, ஓகேங்களாடா? ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். நிறையவே ஸ்டாக் பண்ணியிருக்கிறோம். மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோ மாதிரி ஒரு mango yellow with maroon colour. It's like a coffee brown மாதிரி ஒரு ஷேட், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா it's like a peach colour மாதிரி ஒரு பிங்கிஷ் கலர், ஓகேங்களாடா? ஒரு பிங்கிஷ் கலரில் வித்து உங்களுக்கு சூப்பரான நாவல் பழ கலர் ஷேடில் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்கோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ வித்து சூப்பரான பீகாக் ப்ளூ கலரு, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். வித் 7 இன்ச்சஸ் இப்போ you neck pattern, ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு 240 மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா அதே இதில் உல்ட்டா கீழே ப்ளூ கலரும் மேலே நேவி ப்ளூ கலரும் வரக்கூடியது. ஃப்ராக்கு வித் பஃப் ஸ்லீவ் ரொம்ப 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 அழகாக இருக்கும், ஓகேங்களா? ஷேட்ஸ் எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸு. ஸோ பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நாவல் பழ கலர் வித்து சூப்பரான ஒரு பிங்கிஷ் கலர், ஓகேங்களா? இதில் திலகம் டிசைன் வந்திருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு 240. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான mango yellow colour, mustard yellow colour மாதிரி ஒரு கலரு வித் மரூன் கலர், நல்ல ஒரு டார்க் ரெட்டிஷ் மரூன் கலரு. அதில் வந்து ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவ், size வந்து எக்ஸலோடது, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா மரூன் வித்து சூப்பரான ஒரு mango yellow colour with 7 inches zip U neck pattern. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஷேட்ஸ் எல்லாமே பயங்கர அழகான ஷேட்ஸ், ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே எக்ஸல். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது full and full double XL, ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்குறது டபுள் எக்ஸல்ல ஃப்ராக் மாடல் வித் நார்மல் ஸ்லீவ். இதோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். ரொம்ப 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 அழகான ட்ரெடிஷ்னல் டச்சோடு இருக்கும். கலர்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லான கலர். உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 230. Frock model with normal sleeve, size double XL, rate வந்து 230, ஓகேங்களா? வித் 7 இன்ச்சஸ் இப்போ இதோட ஃபுல் வியூவும் நான் சைடில் கொடுக்குறேன். அவ்வளோ அழகாக இருக்கும். சேம் பேட்டர்னில் இப்போ கலர்ஸ் பார்க்க போகிறோம், ஓகேங்களாடா? க்ரீன் வித் ப்ரௌனு. ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நீங்கள் கேட்குற எக்ஸாக்டான கலர் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா orange with peacock blue colour, ரொம்ப சூப்பரான ட்ரெடிஷ்னலான டச் இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான நேவி ப்ளூ வித்து ஒரு மாதிரி ரஸ்ட் ப்ளூ கலர்னு சொல்லுவோம், அதாவது ஸ்டீல் ப்ளூ கலர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கலர் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான ராயல் ப்ளூ கலர், நல்ல டார்க் ராயல் ப்ளூவில் சூப்பரான ராணி pink colour combination with 7 inches zip. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகான ராணி பிங்க்கில் வித்து ராயல் ப்ளூ கலரு, சூப்பரான 7 இன்ச்சஸ் ஜிப்பு, யூநெக் பேட்டர்ன். இது எல்லாமே ஒரு கலருக்கு ஒரு பீஸ் இருக்குது. ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. இது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு மருதாணி பச்சை, மருதாணி க்ரீன், மெஹந்தி க்ரீன் வித்து சூப்பரான magenta pink colour with U neck pattern. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆரஞ்சு, அதாவது செந்தூர கலர், டார்க் ஆரஞ்சு வித்து சூப்பர்வான ஒரு பீகாக் ப்ளூ கலர் டிசைன், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும், ஓகேங்களாயா? இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்த நாவல் பழ கலர் வித்து ரெட் கலரோட உல்டா பீஸ், ஓகேங்களா? With 7 inches zip, normal sleeve. இது பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு காஃபி ப்ரௌன் வித்து அழகான maroon shade, reddish maroon colour. Shades எல்லாமே ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸ்டா. இது பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌன் வித்து சூப்பரான ஒரு டார்க் நேவி ப்ளூ மாதிரி ஒரு ஷேடு வித் ஃப்ளோரல் டிசைனு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ப்ரௌன் ஷேட், காக்கி ப்ரௌனில் வந்து சூப்பரான dark maroon colour with U neck பேட்டர்னில் வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு, ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான ராணி பிங்க்கு, டார்க் ராணி pink with royal blue colour, dark royal ப்ளூவில் சூப்பரான காம்பினேஷன் வித்து திலகம் டிசைன். இது எல்லாமே ஒரு கலருக்கு ஒரு பீஸ். இது பார்த்தீங்கன்னா Peacock blue with orange colour. ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு செந்தூர் ஆரஞ்சு கலர். ரொம்ப சூப்பரான கலர்ஸ். இப்போ பார்த்தது எல்லாமே frock model with normal sleeve, size XXL. நைட்டியோட rate 230, ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் மாடல் வித் பஃப் sleeve, ஓகேங்களாடா? ஃப்ராக் மாடல் வித் பஃப் sleeve, சைடில் பேக்கெட்டோட வரும். அட்ஜஸ்டபிள் ரோப்பும் இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு 240. இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு கலருக்கு ஒரு பீஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. சூப்பரான peacock blue with mustard yellow colour ரொம்ப அழகாக இருக்கும். இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். சேம் பேட்டர்னில் நம்ம கலர்ஸ் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் ஷேட் மாதிரி, ஒரு ப்ரௌனில் வந்து நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் ரொம்ப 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 அழகாக இருக்கும். காம்பினேஷன் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ வித் அந்த ஒரு ஹாஃப் ப்ரௌன் கலர் மாதிரி ஒரு ஷேட் ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான red, dark red colour with சூப்பர்வான metallic black colour with U neck pattern with 7 inches zip. So தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். அழகான நைட்டி, ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே ஒரு கலருக்கு ஒரு piece. Frock model with puff sleeve with 7 inches zip, side பேக்கெட்டோட வரக்கூடிய கலெக்ஷன். சிங்கிள் பீஸோட ரேட்டு 240. சூப்பர் சூப்பரான ஷேட்ஸு. அவ்வளோ கலர்ஸுமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. கிட்டத்தட்ட 140 பீஸ் எடுத்திருக்கோம் இன்றைக்கி மட்டுமே. இப்போ பார்த்துட்டு இருக்கிறத மல்டிபிள் கலெக்ஷன்ஸில். ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு பிடிக்கிறத ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 24 ஹவர்ஸ்க்குள்ளே டிஸ்பேச், ஓகேங்களா? பிளாக் வித்து சூப்பரான வயலட் கலரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ரெட்டு வித்து பிளாக் கலர் மாதிரி ஒரு காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. செம்ம பியூட்டிஃபுல்லான கலர் வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு, ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்குற கலர்ஸில் வந்து ஒரு பீஸ்க்கு ரெண்டு ரெண்டு, ஒரு கலருக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்குது. இது பார்த்திங்கன்னா royal blue, dark royal blue with magenta pink. ரொம்ப அழகான colour combination with 7 inches zip. Single பீஸோட ரேட்டு 240, ஓகேங்களா? ஒரு ஒரு கலர்லேயும் ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்குது, ஓகேங்களாடா? இது பார்த்தீங்கன்னா ப்ரௌன், ஒரு மாதிரி காக்கி ப்ரௌனில் வந்து டார்க் ஸ்கை ப்ளூ, அதாவது ருக்மணி கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் பண்ணியிருப்போம். ரொம்ப சூப்பராக இருக்குது. சேம் பீஸ்லேயே உல்ட்டா இருந்திருக்குது. ருக்மணி கலர், அதாவது dark sky blue Rukmani colour with brown shade, ஓகேங்களா? நெக் என்ன கலரில் டிசைன் பண்ணியிருக்கோமோ அதே கலரில் தான் நம்ம ஸ்லீவ் டிசைன் பண்ணியிருப்போம். இதனோட ஃபுல் வியூ வந்து நான் ஃபஸ்ட்டே கொடுத்துருப்பேன். இதுக்கு அடுத்து வரக்கூடிய நைட்டிஸ்க்கு நான் மொத்தமாகவே காட்டிடுறேன், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான violet with magenta pink, dark magenta pink with 7 inches zip. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மெஜெண்டா பிங்க், டார்க் மெஜெண்டா பிங்க்கில் சூப்பரான வயலட் கலர் காம்பினேஷனு செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 240. ஒவ்வொரு கலர்லேயும் ரெண்டு ரெண்டு பீசஸ் இருக்குது, ஓகேங்களாடா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான black with maroon shade, dark reddish maroon colour with 7 inches zip, floral design, ஓகேங்களா? யூ நெக் பேட்டர்ன் கொடுத்து ஃப்ளோ பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான ஒரு பேஸ்டல் ஆரஞ்ச் மாதிரி ஒரு ஷேட், செங்கல் பொடி கலர் மாதிரி ஒரு ஷேடு. அதில் வந்து டார்க்கு காஃபி ப்ரௌனில் வந்து காம்பினேஷன் கொடுத்துருப்போம். ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தது வந்து ஒரு கலருக்கு ரெண்டு பீஸ் இருக்கக்கூடிய ஃப்ராக் மாடல் வித் பஃப் sleeve. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஒரு கலருக்கும் அஞ்சு அஞ்சு பீஸ் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு. இதனோட ஃபுல் வியூ ஒன்று ஒன்றுக்குமே நான் சைடில் கொடுத்துருவேன். இது பார்த்திங்கன்னா dark green with light green காம்பினேஷனில் ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல் வியூ நான் சைடில் கொடுத்துட்றேன். With 7 inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் பீஸில் உல்ட்டா, கீழே பிளாக் அண்டு மேலே க்ரீன் வரக்கூடிய காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்குது. With 7 inches zip, U neck pattern, ஓகேங்களாயா? அடுத்த கலர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு coffee brown with orange colour combination. Single பீஸோட ரேட்டு 240. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ஷிப்பிங். த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா free shipping for all over Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறீங்கன்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறவங்களுக்கு 40 ரூபா ஷிப்பிங். மூணு பீஸ் மூணு பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு 20 ரூபா மட்டும் shipping for out of Tamil Nadu, அதாவது இந்தியா போஸ்ட்டில் போடுறவங்களுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆரஞ்ச் வித்து சூப்பரான ஒரு காஃபி ப்ரௌன் ஷேடு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது ஷேட்ஸ் எல்லாமே. ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா டார்க் நேவி ப்ளூவில் வந்து மெஜெண்டா பிங்க் வாடாமல்லி கலர் காம்பினேஷன் அவ்வளோ அழகாக இருக்குது. பயங்கர ட்ரெடிஷ்னலான சாஃப்ட் டச் உள்ள ஃப்ராக் மாடல் வித் பஃப் sleeve, adjustable ரோப்போட வரக்கூடிய சைட் பாக்கெட் நைட்டி. கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. மல்டிபிள் கலெக்ஷன் சொல்லியாச்சு. ஒரு கலருக்கு ரெண்டு பீஸும் இருக்குது, அஞ்சு பீஸும் இருக்குது. இப்போ நம்ம பார்த்த நைட்டி எல்லாமே ஒரு கலருக்கு அஞ்சு அஞ்சு பீசஸ் இருக்கக்கூடிய நைட்டி. அவ்வளோ சூப்பராக இருக்குது குவாலிட்டி வந்து. மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.